மற்றொரு அண்மைச் செய்தி, வரும் 29ஆம் தேதி தமிழகத்தில் 6 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. வானிலை ஆய்வு மையம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதி கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். வணக்கம் லாவண்யா, விவரம்.
வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் இருந்த நிலையில் சமீப காலமாக ஒரு மந்தமான சூழல் ஏற்பட்டது. அதற்கு பிறகு நவம்பர் 20ற்கு அப்பால் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையினுடைய தாக்கம் தீவிரமடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தமிழகத்தினுடைய வட மாவட்டங்கள் உட்பட கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து பரவலாக மழை பெய்து வருகிறது. கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய 6 மாவட்டங்களில் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் 29ஆம் தேதி அதிக கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக சிவப்பு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தந்த மாவட்டங்களில் மழையினுடைய அளவு அதிகமாக இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நவம்பர் 29ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புள்ளது. அதே போல வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாளைக்கான வானிலையை பொறுத்தவரை சற்று பரவலான மழைப்பொழிவு மட்டுமே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் வரக்கூடிய டிசம்பர் 1ஆம் தேதி வரை தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் ஒரு பரவலான மழையை எதிர்பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக டிசம்பர் மாதம் திருவள்ளூருக்கு மட்டும் கனமழைக்கான அந்த எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறது.
லாவண்யா, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.